வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்புச் செய்திகள். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டார் சனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் சாகல ரத்நாயக்க. யாழ்ப்பாணம் வடமராட்சியில் முப்பத்தொன்று கிலோ கேரளா கஞ்சாவுடன் இளைஞன் கைது. வெளிநாடுகளிலிருந்து வருவோர்களால் ஏமாற்றப்படும் யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் கிராமப்புற இளைஞர்கள் போலீசார் எச்சரிக்கை. நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி இந்திய பிரதமராக பதவியேற்கிறார். தீப்பிடித்த ஏர் Canada விமானம், அதிர்ஷ்டவசமாக உயிர்தப்பிய நானூறு பயணிகள். விரிவான செய்திகள். சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதில் பழைய சுற்று நிருபங்களுக்கு அப்பாற்பட்டு புதிய சுற்று நிருபங்களின் பிரகாரம் செயற்படுமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளதாக தேசிய பாதுகாப்பு தொடர்பான சனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் சனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்க தெரிவித்தார். வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட கடுவெல பிரதேச மக்களின் நலன்களை ஆராய்வதற்காகவும் அந்த மக்களுக்கான நிவாரண வேலை திட்டம் தொடர்பில் ஆராய்வதற்காகவும் இன்று கண்காணிப்பு விஜயத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். வெள்ளம் வடிந்ததன் பின்னர் மக்களின் வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கும் வேலை திட்டத்தை பார்வையிட்டதுடன் மக்களை மீள்குடியேற்றுவதற்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்குமாறு சாகல ரத்நாயக்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கினார். யாழ்ப்பாணத்தில் முப்பத்தொன்று கிலோ கேரளா கஞ்சாவுடன் இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வடமராட்சி மணற்காட்டு பகுதியில் கேரளா கஞ்சா பொதிகளை இளைஞன் ஒருவர் பதுக்கி வைப்பதாக இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த இராணுவத்தினர் கஞ்சா பொதிகளுடன் இளைஞனை கைது செய்துள்ளனர். மீட்கப்பட்ட கஞ்சா பொதிகள் முப்பத்தொன்று கிலோ நிறையுடையது எனவும் கைது செய்யப்பட்ட இளைஞனையும் மீட்கப்பட்ட கஞ்சாவையும் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக பருத்தித்துறை போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளதாக இராணுவ தரப்பினர் தெரிவித்துள்ளனர். வெளிநாடுகளிலிருந்து வரும் யாழ் நபர்கள் கிராமப்புற இளைஞர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைப்பதாக கூறி மோசடிகளில் ஈடுபடும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெகத் நிஷாந்த தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் அண்மைக்காலமாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகளும் நுழைவிசா மோசடிகளும் அதிகரித்து வருகின்றன. வெளிநாடுகளிலிருந்து வருவோரே இத்தகைய மோசடியில் அதிகம் ஈடுபடுவது அவதானிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளிலிருந்து வருபவர்கள் கிராமப்புற இளைஞர்களை இலக்கு வைத்து Canada, அவுஸ்திரேலியா போன்ற நாடுகளில் வேலைவாய்ப்பை பெற்றுத் தருவதாக தெரிவித்து முப்பது தொடக்கம் நாற்பது லட்சம் ரூபா வரையிலான பணமோசடிகளில் ஈடுபடுகின்றனர். அவர்களின் ஏமாற்று நாடகத்தை அறியாத அப்பாவி இளைஞர்கள் இவர்களின் போலி வாக்குறுதிகளை நம்பி பணத்தை இழக்கின்றனர். இது தொடர்பான ஏராளமான முறைப்பாடுகள் யாழ்ப்பாணம் மற்றும் சாவகச்சேரி போலீஸ் நிலையங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. எனவே இந்த மோசடிகள் தொடர்பில் அவதானமாகவும் விழிப்பாகவும் இருப்பது அவசியம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மூன்றாவது முறையாக இந்திய பிரதமராக நரேந்திர மோடி நாளை ஞாயிற்றுக்கிழமை ஒன்பதாம் திகதி பதவியேற்கவுள்ளார். இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேருவுக்கு பின்னர் அந்நாட்டின் மூன்றாவது முறையாக பதவியேற்கும் பிரதமராக நரேந்திர மோடி காணப்படுகின்றார். இந்நிலையில் சனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட பல்வேறு அரச தலைவர்கள் பங்கேற்கவுள்ளனர். இதனிடையே மக்களவையின் எதிர்க்கட்சித் தலைவராக ராகுல் காந்தியை நியமிக்கவும் காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மூன்றாவது முறையாக இந்திய பிரதமராக தனது எழுபத்து மூன்றாவது வயதில் நரேந்திர மோடி நாளை ஞாயிற்றுக்கிழமை இரவு இலங்கை நேரப்படி ஏழு புள்ளி ஒன்று ஐந்து மணிக்கு ராஷ்டிரபதி பவனில் பதவியேற்கவுள்ளதாக அந்நாட்டு ஜனாதிபதி மாளிகை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. மேலும் இதன்போது மத்திய அமைச்சர் குழுவின் ஏனைய உறுப்பினர்களுக்கும் பதவிப்பிரமாணம் இடம்பெறவுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்கவுள்ள நிகழ்வுக்கு ஏழு நாடுகளின் தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் இலங்கை சனாதிபதி, பங்களாதேஷ் பிரதமர், மாலைத்தீவு சனாதிபதி, மொரிசியஸ் பிரதமர், சீஷெல்ஸ் துணை சனாதிபதி, நேபாள பிரதமர், பூட்டான் பிரதமர் ஆகியோருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. டொராண்டோ பியர்சன் விமான நிலையத்திலிருந்து பாரிசுக்கு புறப்பட்ட ஏர் Canada விமானம் திடீரென தீப்பிடித்து விபத்தில் சிக்கியது. கடந்த ஐந்தாம் திகதி புதன்கிழமை டொராண்டோ பியர்சன் விமான நிலையத்திலிருந்து பாரிஸ் நோக்கி புறப்பட்ட ஏர் Canada விமானம் ஏ சி எண்ணூற்று எழுபத்திரண்டு கிளம்பிய சற்று நேரத்திலேயே சிக்கலான சூழ்நிலையை சந்தித்தது. ஆரம்ப அறிக்கைகள் விமானத்தின் வலது இன்ஜினில் ஏற்பட்ட பிரச்சனையை சுட்டிக்காட்டுகின்றன. இன்ஜினிலிருந்து தீப்பிழம்புகள் வருவதை வீடியோக்கள் காட்சிப்படுத்தின. இதனால் விமானக் குழுவினர் அவசர நிலையை அறிவித்து டொரண்டோவில் அவசர தரையிறக்கம் செய்தனர். விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு பதிவுகள் தீப்பற்றியது குறித்து கட்டுப்பாட்டாளர்களை விமானிகள் எச்சரித்த அவசர நிலையை காட்டுகிறது. அதிர்ஷ்டவசமாக விமானத்தில் இருந்த கிட்டத்தட்ட நானூறு பேருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை. ஏர் Canada செய்தி தொடர்பாளர் இந்த சம்பவத்தை என்ஜினுக்குள் இருந்த கம்ப்ரசரில் ஏற்பட்ட பிரச்சினை தான் காரணம் என கூறினார். மேலும் போயிங் எழுநூற்று எழுபத்தேழு முதல் முன்னூறு வரை என்ற இந்த விமானம் பரிசோதிக்கப்பட்டு சேவைக்கு திரும்புவதற்கு முன்பு மேலும் மதிப்பீடு செய்யப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.